சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஈர்த்து என்னை ஆட்கொண்ட விருத்தகிரீஸ்வரர் பெருமான் திருவடிகளை மனமொழி மெய்களால் வணங்கி, எம்பெருமக்கள் 63 நாயன்மார்களுடைய பொன்னார் திருவடிகளை இதய கமலத்தில் வைத்து போற்றிக் கொண்டு, அடியார்களது திருவடிகளை நீல நினைந்து, சிறியேன் சிவபாலா பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாள் எல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையை செய்து கொண்டு வருகிறேன். இந்த அருள் சிந்தனையில் இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருப்பது அருள் திரு மாணிக்கவாசக பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய திருவாசகத்தில் 50வது திருப்பதிகம் ஆனந்த மாலை திரு தில்லையில் அருளிச் செய்தது. சிவபெருமான் பேரானந்தத்தில் திளைப்பில் தாம் செயல் அடங்கி போக பேரின்ப பேற்றுக்கு தம்மை அழைக்க வேண்டுதல் இந்த பாடல். பெரும் காதல் அடியாருடன் கூட விழைதல், சிறந்த அடியார்களோடு கூடுவதற்கு விழைதல். அறுசீர் விருத்தம். தெரிந்த அளவில் இந்த பாடலை பாடி அடியார் பெருமக்களோடு பெரும்பற்ற புலியூரானை பேசி மகிழ்வோம். திருச்சிற்றம்பலம். மின்னேர் அணைய பூங்கழல்கள், மின்னேர் அணைய பூங்கழல்கள் அடைந்தார் கடந்தார் வியன் உலகம். பொன்னேர் அணைய மலர் கொண்டு போற்றா நின்றார் அமரரெல்லாம், போற்றா நின்றார் அமரரெல்லாம். கல் நேரணைய மனக்கடையாய் கழிப்புண்டு, கல் நேர் அணைய மனக்கடையாய் கழிப்புண்டு அவல கடல் வீழ்ந்த என் நேரணையேன் இனி உன்னை கூடும் வண்ணம் இயம்பாயே. என்னே அணையேன் இனி உன்னை கூடும் வண்ணம் இயம்பாயே. கூடும் வண்ணம் இயம்பாயே. ஆ ஆ ஆ. திருச்சிற்றம்பலம். இந்த பாட்டில் சுவாமி என்ன நமக்கு அருளுகிறார் அப்படின்னா, இறைவனே, உன் திருவடியை அடைந்த அன்பர்கள் இவ்வுலக மாயையை கடந்தார்கள். தேவர்கள் எல்லாம் மலர்களால் அர்ச்சித்து வணங்கி நின்றார்கள். அப்படி இருக்கும்போது கல்லை நிகர்த்த, அதாவது கல்லுக்கு ஒப்பான மனத்தை உடைய நான், கல் போன்ற மனம் படைத்த உடையவனாய் நான் கழிக்கப்பட்டு துன்பக்கடலில் வீழ்ந்த யான் இனி உன்னை அடையும் வகையை சொல்வாய் பெருமானே. மின்னேர் அணைய அப்படின்னா மின்னலது அழகை ஒத்த உலகம். அதான் அந்த உலகத்தில் பெருமானுடைய பூங்கழல்கள், அழகான பூங்கழல்கள். சிவசிவா, அதுதான் சொல்றார் சுவாமி. புன்மயமான அழகிய அழகிய அணைய அந்த மலர்களை தூவுகிறார்கள் அமரர்கள் எல்லாம். அழகான மலர்கள். இந்த மலர்கள் என்ன மலர்கள்னா அந்த கற்பக விருட்சத்தினுடைய மலர்கள், அந்த மாதிரி உள்ள பொன் மலராவன கற்பகம், பாரிஜாதம் முதலிய பூக்களை எல்லாம் பெருமானுக்கு கொண்டு போய் போற்றி நிற்கிறார்கள். ஆனால் கீழ்மையில் எனக்கு ஒப்பு யானே அப்படிங்கிறாரு. அது என்னேர் அணையேன், எனக்கு நிகரானவன் நான் தான் சுவாமி. என்ன மாதிரி ஒரு கீழ்மையானவன் யாருமே கிடையாது, எனக்கு நிகர் நானே அப்படின்னு சுவாமி சொல்லிக்கிறாரு. நம்மளெல்லாம் யாராவது நாயே பேய அப்படின்னு திட்டினாங்கன்னா, நான் மோசமான, நீ ஒரு மோசமான ஆளியா அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நம்மெல்லாம் எவ்வளவு கோவப்படுறோம், குதிச்சு எழுந்துடுறோம். ஆமாமா நான் மோசமானவன் தான், நீங்கள் ரொம்ப நல்லவங்க அப்படிங்கிற மாதிரி குதிச்சு எழுந்துடுறோம். அது எல்லாருக்கும் உள்ள ஒரு இயல்பு. ஆனால் இங்கே சுவாமி வந்து தன்னை சொல்றாரு, கீழ்மையில் எனக்கு ஒப்பு யானை என்பார். அதான் என்னேர் அணையேன் அப்படிங்கிறார் சுவாமி. இறைவனது திருவடிகள் மிகவும் மேன்மையானவை.
அவற்றை விரைவில் கூட வேண்டும் என்ற விருப்பத்தை இந்த பாடலில் பெருமான் நமக்கு அருளுகிறார். நம்மளும் சீக்கிரமாகவே சிவபெருமானுடைய திருவடியை போய் அடைய வேண்டும் என்றால் இந்த ஆனந்த மாலையில் எப்படி ஆனந்தமாக பெருமானே நான் உங்ககிட்ட வந்து சேரணும்னு சொல்கிறாரோ அதே மாதிரி நின் திருவடிகளை நானும் அடைய வேண்டும் என்றால் இது போன்ற முத்திக்கு உண்டான திருவாசக நூலை நாமெல்லாம் படித்து வீட்டுலகம் முத்தி என்ற நெறியை பெறுவதற்கு முயல்வோம். வியன் உலகம் கடந்தார், அதாவது பெரிய உலகமாகிய கடலை கடந்தார்கள். இந்த கடல் என்பது பிறவி கடல் தான். தேவரெல்லாம் அமரரெல்லாம் தேவர்கள் எல்லாரும் பொன்மயமான அழகிய மலர்களை தூவி போற்றி துதிக்கின்றார்கள். ஆனா தேவர்களெல்லாம் வணங்குறாங்க. கல்நேர் அணைய கல்லு போன்ற மனசை எனக்கு இருக்கு சாமி. அப்படி ஒரு தன்மையாகிய மனத்தை உடைய கீழ்மையானவன் நான். கழிப்புண்டு அடியாரால ஒதுக்கப்பட்டு அவலக்கடல் வீழ்ந்த, அதாவது துன்பக்கடலில் வீழ்ந்த எனக்கு என்னேர் அணையேன், என்னை நானே ஒத்த தன்மையேன், எனக்கு நிகரானவன் நானே. இனிமேல் உன்னை வந்தடையும் வண்ணம் எனக்கு சொல்வாய் சுவாமி. சுவாமி, நான் இப்படியே இருந்துட்டேன், ஒரு கீழ்மையானவன் நான், உன்னுடைய திருவடியை வந்து அடைவதற்கு எனக்கு ஒரு வழியை சொல்லு சாமி, நான் வந்துடுறேன் அப்படின்னு ஆனந்தமாக இந்த ஆனந்த மாலையில் சுவாமி கிட்ட கேட்குறாரு. இன்னும் நிறைய பாடல்கள் இருக்கு. இந்த பதிகம் ஒரு அற்புதமான பதிகம். அடுத்த பாட்டிலெல்லாம் சொல்லுவார் அழகா, சுவாமி உன்னுடைய திருவருள் எப்படிப்பட்டது, நீ எப்படி என்னை வந்து ஆட்கொண்டா, எனக்கு எப்படி இப்படி ஒரு பேற்றினை கொடுத்தா என்பதை அறிவதற்கு எனக்கெல்லாம் வந்து இன்னும் தெரியல சாமி. ஒரு குழந்தை கையில் ஒரு 2000 ரூபா நோட்டை கொடுத்தா அதுக்கு ஏதாவது தெரியுமா? ஒரு பைத்தியக்காரன், மனநிலை பாதிக்கப்பட்டவர், அவர் கையில் ஒரு 2000 ரூபாயை கொடுத்தா என்ன பண்ணுவார்? கிழிச்செறிஞ்சிருவார். அந்த மாதிரி உன்னுடைய அருளும் உன்னுடைய கருணையும் எனக்கு தெரியாமல் போய்விட்டது. என்னால் அறியா பதம் தந்தாய், யான் அறியாதே கெட்டேன். இது தெரியாமல் நான் வந்து கெட்டு போய் இந்த மண்ணுலகத்தில் என்னென்னவோலாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன் சுவாமி. ஆகையினால் என்னை உன்னுடைய திருவடியை கூடும் வண்ணம் எனக்கு இயம்பாயே என்று பெருமான் இதில் சொல்றாரு. அற்புதமான பதிகம், நிறைய இதில் கருத்துக்கள். அடுத்து இன்னொரு பாட்டில் சொல்லுவார் இதே பதிகத்தில், தாயாய் முளையை தருவானே தாராதொழிந்தால் சவலையாய் கிடப்பேனேம்பார். அதாவது தாய் இல்லாத பிள்ளைங்கள்லாம் கொஞ்சம் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாகி கொஞ்சம் நோய்வாய்ப்பட்டு கொஞ்சம் சவலப்பிள்ளைன்னு சொல்லுவாங்க, ஒரு சக்தி இல்லாத மாதிரி இருக்கும். சுவாமி உன்னுடைய திருவருளை எனக்கு தரலன்னா நானும் அதே மாதிரி இந்த உலகத்தில் சவலப்பிள்ளையாக கிடப்பேன் சாமி, உன்னுடைய திருவருள் எனக்கு வேணும் சாமி அப்படின்னு இந்த பாட்டில் ஒரு ஒரு பாட்டிலையுமே நமக்கு இறைவனிடம் நாம் என்ன கேட்க வேண்டும், இறைவனுடைய அருட்குணங்கள் என்ன, இறைவனை யாரெல்லாம் வழிபடுகிறார்கள், இறைவனுடைய நற்குணங்கள் என்னங்கிறதெல்லாம் இந்த பாடலில் ஆனந்த மாலையில் அற்புதமாக நமக்கு மாணிக்க வாசக பெருமான் அருளுகிறார். அன்பர் பெருமக்களே, திருமுறைகளால் பெற முடியாத பேறு இவ்வுலகில் வேறெதுவும் இல்லை. ஆகையினாலே சிவபெருமான் செவிமடுத்த செந்தமிழ் வேதமாகிய இந்த 12 திருமுறை நூல்களையும் சைவ சித்தாந்த நூல்களையும் நாம் படித்து பெருமானது உண்மையான தெய்வம் பெருமான், ஆதியும் அந்தமும் இல்லாத அருட்சோதிமயமான சிவபெருமான், முழுமுதற் பொருள் சிவபெருமான் என்று உணர்ந்து நாமெல்லாம் அவருடைய கருணை வெள்ளத்தில் மூழ்கி திளைத்த அருளாளர்கள் நமக்கு அருளியதை இந்த 12 திருமுறை நூல்களை வாயார பாடி வலம் பல பெற்று நலமோடு வாழ்வோம் என்று சொல்லி பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாள் எல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையை நிறைவு செய்கிறேன். ஜெர்மனியில் இருந்து சிவபாலா. குறைவிலாது உயிர்கள் வாழ்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். இன்பமே என்னாலும் துன்பமில்லை. சிவா. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.